அனைவருக்கும் வணக்கம். என்ன நேற்று முந்தா நாள் நினைக்கிறேன், கமெண்ட்டில் ஒருத்தர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னு வாசிக்கிறேன், நீங்களும் பார்த்துக்கிருக்க. ஏன்னா கமெண்ட்டில் உள்ளது உங்களுக்கும் தெரியும்ல. ஐயா, சர்வ சகல வசியம் கிடைக்க மந்திரமும் மந்திரம் சித்தியாக என்ன பலகை, எந்த ஜெயப ஜபமாலை, எந்த தெய்வம் எந்த முறையில் நடக்க வேண்டும் என்பதை தெரிவிக்க வேண்டும். நன்றி ஐயா அப்படின்னு கமெண்டில் கேட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல கணவன் இதே ஆசை பெண்களுக்கு இருக்குது. இப்போ கேட்டிருக்கிறது ஒரு ஆண் கேட்டிருக்காரு அல்லது பெண் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண் இந்த மாதிரி கேட்டிருந்தால், பெண் இதே மாதிரி கேட்டிருந்தால், ஃபஸ்ட்டு நல்லா கவனமாக கேளுங்க. தன்னுடைய மனைவியை வசியப்படுத்த தெரிஞ்சுக்கிறனும். நல்லா பாருங்க, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வசியப்படுத்த தெரியணும். ரெண்டாவது, கணவனை மனைவி வசியப்படுத்த தெரியணும். இந்த கணவன் மனைவி வசியத்துக்கு எனக்கு தெரிஞ்ச இல் வாழ்க்கையில் ஒரு முப்பத்தி மூணு வருஷ வாழ்க்கை இருக்குல்ல, இந்த முப்பத்தி மூணு வருஷ வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தேவ ரகசியம் என்னன்னா, ஒரு மனைவி கணவனை விழுத்தணும், மயக்கணும், வசியம் பண்ணணும் அப்படின்னா சமையல். சரியா? இப்படி சாப்பாடு அள்ளி வச்ச உடனே உயிர் வாழ்வதற்கு அதானே தேவை. ஸோ இந்த உயிர் வாழ அடிப்படை தேவையான இந்த உணவை ஆண்களும் சமைக்கிறாங்க, பெண்களும் சமைக்கிறாங்க. நான் சமைக்கிற மாதிரி என் மனைவி சமைக்க முடியாது. நான் நான் சமைக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் என்ன வச்சாலும் சரி, ஒரு ரசம் வச்சாலும் சரி, புளிக்குழம்பு வச்சாலும் சரி, புளிக்குழம்புலாம் எனக்கு வரவே எங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கே எனக்கு பிடிக்காது. ஏன்னா ஆண்களுடைய வீரத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, நோட் பண்ணிக்கிறீங்க ஆண்களே. ஒரு ஆணின் வீரத்தை போக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு? விந்தணுக்களுடைய வீரத்தை இழக்கக்கூடிய சக்தி புளிக்கிட்டே இருக்கு. புளி எவன் எவன் விரும்பி சாப்பிட்டானோ, புளிக்குழம்பை எவன் எவன் விரும்பி சாப்பிட்டானோ, அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை சத்து நன்மை நன்மை அப்படின்னு எவன் எவன் அதிகமாக சாப்பிட்டானோ அவனுக்கு பூரா விந்தணுக்கள் உடனே வெளியேறிடும். ஸோ எனக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே அந்த புளி வாடையே இருக்காது, இருக்கவே விட மாட்டேன். பாத்திரங்கள், செப்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் கழுவுறதுக்கு தான் நான் வச்சுக்கிறவேனே ஒழிய புளியை மற்றபடி நான் எதுக்கு வீட்டில் சமையலுக்கு ப பயன்படுத்த மாட்டேன். ரசத்துக்கு கூட தக்காளி பழம் வை அப்படின்னு சொல்லுவேன். சரி, பாயிண்ட்டுக்கு வர்றேன். இதே நேரத்தில் அதாவது எதுக்காக அவர் திருவள்ளுவரை சொன்னாங்கன்னு தெரியல. ஒரு பெண், நல்லா கவனமாக கேளுங்க, ஒரு ப வள்ளுவனுடைய மனைவி வாசுகி தாய் கணவன் தன் மனைவியை வசியப்படுத்தணும் அப்படின்னா என்ன அளவுக்குல என்னுடைய நாற்பது அதாவது அறுபது வயசுல மேக்சிமம் ஒரு பத்து வயசுலேருந்தே விவரம் தெரியும்ல. எப்படியா இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு பத்து வயசுலேருந்து இப்போ என்ன நடக்குது, ஏது நடக்குது, அக்கம் பக்கத்தில் சண்டை நடக்குது, இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஸோ என்னுடைய இந்த அறுபது வயசுல நான் கண்ட ஒரு ரகசியம் என்னன்னா, அதாவது இப்போ அந்த வள்ளுவர் வந்து அந்த சப்ஜெக்டை நான் விட்டுட்டேன், ஏன்னா அவர் தெய்வ புலவர், சரி அவரை பற்றி பேச வேண்டாம். நான் தெரிஞ்சுக்கிட்ட தேவ ரகசியம் என்னன்னா, தன்னுடைய மனைவியை காசு பணம் இவன் சம்பாரிச்சு கொடுக்கலைனாலும், சேலை துணிமணி வாங்கி கொடுக்கலைனாலும், நகை நட்டு வாங்கி கொடுக்கலைனாலும், இன்னும் சொத்து பத்து அரண்மனை மாளிகை நல்லா பாருங்க, ஏசி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி மாளிகை வீட்டில் தங்க வைக்க வீடு மாதிரி கட்டி கொடுக்கலைனாலும், அன்றாட சாப்பாட்டுக்கே சம்பாரிச்சு கொடுக்கலைனாலும், தன் மனைவியை சிற்றின்பத்தில் வசியப்படுத்துகிறவன் குடும்பம் நல்லா இருக்குங்க. இது வெளிப்படையாக நான் சொல்கிறேன், யாருமே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் ஒரு சில பெண்கள் கதறுவாங்க, கண்ணீர் விட்டு சிந்துவாங்க, ஐயோ என் புருஷன் என்னை அடிக்காமல் இருந்தாலே போதுமே, குடிக்காமல் இருந்தாலே போதுமே, என் குடும்பத்தை நான் சித்தாரி வேலைக்கு போய், நான் கூலி வேலைக்கு போய் என் குடும்பத்தை நான் பாதுகாக்கிறேன், அதை கூட என்னை விட மாட்டேங்கிறாரு, பசியும் பட்டியுமா பிள்ளையை சாக கிடக்குறீங்களே. தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்கு பெண்கள் தயார். தன்னுடைய கணவனை எந்த அளவுக்கு காப்பாற்றணுமோ அந்த அளவுக்கு பெண்கள் தயார். ஆனால் ஆண்கள் குடிக்கு அடிமையாகி குடியையும் வீணாக்கி போடுறாங்க. ஸோ இதிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ரகசியம், ஒரு ஆண் பெண்ணை மயக்கணும், ஒரு பெண் ஆணை மயக்கணும்னா இதுதான். மற்றபடி வாழ்க்கையில் எப்படியா இருந்தாலும் அன்றாட நம்ம ஏதோ ஒரு வழியில் இறைவன் நம்மளுக்கு ஒரு ஒரு சில கிரகங்க மாற்றங்கள், ஒரு சில கிரக மாற்றங்கள், ஒரே இவனா என்னடா எப்போ பார்த்தாலும் குடிகாரனாக இருப்பேன், ரோட்டில் கிடப்பேன், கண்ட கண்டில் எடுக்கிறேன், இப்போ என்னடா அப்பா இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டேன், சம்பாரிச்சு எப்படிடா வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு போறாமப்படுற அளவுக்கு வ மேலே வந்துடுவாங்க. அதே நேரத்தில் ஒரு பெண், அதாவது தன்னுடைய கணவனை இந்த சமையல் விஷயத்தில் சமையல் விஷயத்தில் சிற்றின்ப விஷயத்தில், அதுதான் நான் சொ சொல்லணும்னு நினச்சேன், பட் சொல்ல தடுக்குது. வா சொல்லிடுறேன், என் மனசில் உள்ளதை நான் சொல்லிடுறேன். அவன் அந்த அம்மா வந்து என்ன செ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, கேணியில் தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வாசுகி அப்படின்னு கூப்பிட்ட உடனே திருவள்ளுவர் விட்டுட்டு உடனே வந்துட்டாங்க. அந்த வாளி திரும்பி போற வரைக்கும் நின்றுச்சா நிக்கலையா? நான் பார்க்கல, நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்னது, எழுதி வச்சது உண்மையா பொய்யா? வள்ளுவர், தெய்வ புலவர் வள்ளுவர் கே தண்ணி இறைச்சிக்கிட்டு, இவருக்கு தெரியாதா தன்னுடைய மனைவி வந்து இந்த மாதிரி தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கா, அப்ப நம்ம கூப்பிட்டா உடனே வந்துடுவா அப்படின்னு இவருக்கு தெரியாதா? ஆனால் இந்த கணவனுடைய பேச்சை கேட்டால் பிரபஞ்சம் கட்டுப்படுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். விடிந்தால் உன் கணவன் இறப்பான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு செருப்பு தைக்கும் கூலி தொழிலாளியின் மனைவி அந்த கணவனுடைய க கட்டில் காலுக்கு கீழே உட்கார்ந்துக்கிட்டு, இறைவா இன்றைய பொழுது விடியக்கூடாது, என் கணவன் என் மாங்கல்யம் காக்க வேண்டும், என் கணவன் இறக்கக்கூடாது, பொழுது விடியக்கூடாது அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்ததுக்கு பஞ்சபூத சக்திகள் சூரிய பகவானையே நிப்பாட்டினார் பெண். நானா சொன்னேன்? உலகம் உண்மையா பொய்யா? ஸோ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய கணவனுக்கு ஒரு பெண் பணிவிடை செய்தால் பஞ்சபூத சக்திகளே கட்டுப்படும். ஆனா இன்னைக்கு பட்டு சேலையை எடுத்துக்கொடு, மாசம் ஒரு நகையை எடுத்துக்கொடு, எந்த இதுவும் இல்லை. என்ன காலத்துல என்ன இது போகுதோ தெரியல. மேற்கொண்டு சொன்னா இது ஒரு புல்லாப்பா போயிடும். ஸோ கணவன் மனைவி முதல் வசியம் பண்ண வேண்டும், மற்றபடி வேற விஷயத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிடுவோம். அப்ப இதே நேரத்தில் இவ்வளவையும் பண்ணிவிட்டு நம்மளுடைய தேக ஆரோக்கியம் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இவர் கேட்டது சகல ஐஸ்வர், அதாவது சகலமும் வசியமாகணும். சகலமும் வசியம் இவருக்கு வச்சு ஒருத்தரை வச்சு இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சொல்றேன், நம்மளுடைய உடம்புல ஆண்மை சக்தி எந்த அளவுக்கு இருக்குதோ அதுதான் நம்மளுடைய தெய்வ சக்தியை, அதாவது உயர்ந்த வசியத்தை கொண்டு வர்றது. சகலத்தையும் மந்திரங்கள் கிந்திரங்கள் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கிறது எது? ஆண்மை. இந்த ஆண்மை ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ, காரணம் என்னன்னா விந்தை ஆவியாக்கி நெற்றிக்கு அனுப்புவதே ஜோதி. நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க போங்க. எப்படின்னா இந்த ஆண்மை சக்தியை தியான சக்தியில இருக்கும்போது நம்ம உடம்புல மூச்சு நல்லா கவனமாக கேளுங்க. ஆயிரம் தடவை சொன்னாலும் லட்சம் தடவை சொன்னாலும் இந்த மாதிரி அனுபவபூர்வமாக யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் அனுபவிச்சே உணர்ந்தே சொல்கிறேன். இந்த இரண்டு நாசியிலும் வரக்கூடிய சுவாசத்தை சந்திரகளை சூரியகளை இரண்டும் சேர்த்து ஓடுவது சுழிமலை. இந்த சூழிமுனை இயக்க ஆரம்பிக்கும் போதே சகலமும் ஜெயிக்கும்.
அப்போ இந்த விந்தணுக்கள் நம்ம உடம்புல உள்ளது என்ன செய்யும்? அதாவது ஒரு பெட்ரோல் அப்படி வச்சுக்கிடுவோம். ஒரு வண்டிக்கு பெட்ரோல் இருந்தால் அல்லது பேட்டரி இருந்தால் எப்படி அந்த வண்டி நிற்காம போய்கிட்டே இருக்குதுமோ அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு ஆண்மை சக்தி, இந்த ஆண்மை சக்தி விந்தணுக்கள் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவன் இந்த யோகத்தில் உயர் நிலையில் போய்கிட்டே இருப்பான். அந்த நிலையில் நம்ம தவற விடக்கூடாதுங்கிறக்காகத்தான் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதம் கொஞ்சம் குளிரான மாதம். இந்த குளிரான மாதத்தில் இணை ஆண் பெண் இணைவு அதிகம் இருந்தால் அணுக்கள் வெளியேறிவிடும். அதனால இதையெல்லாம் கொஞ்சம் பிரேக் பண்ணுறதுக்காகத்தான் என்ன செய்யுந்தாங்க மாலை போட சொல்கிறது. ஏன்னா இந்த நேரத்தில் தன் மனைவியை என்ன சொல்ற சொல்ல தெரியல, இந்த குளிர்காலத்தில் தொடும் பொழுது அவங்களுடைய இணக்கம் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி என்ன செய்யும், அணுக்கள் வெளியேறிவிட்டால் ஆண்மை சக்தி அதாவது குறைஞ்சி விட்டால் ஆன்மீக சக்தி குறைஞ்சி போயிடும். ஸோ இதுக்காகத்தான் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட்டு ஆன்மீகத்தில் கொண்டாந்து வச்சாங்க இந்த இறை சக்தியை. அப்போ உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் அடிப்படையானது இந்த மார்கழி மாதம் வடக்கு நோக்கி எந்த அந்த பனி நேரத்தில் நம்ம அந்த நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் உட்காந்து தியானம் பண்ணாலோ இறை வழிபாடு செஞ்சாலோ எதை நம்ம செய்கிறாலோ அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி மந்திரம் நல்லா பாருங்க, ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், என்ன மாதிரி யாரும் ஒரு பொருத்தமான ஒரு கிராமத்து தமிழில் யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஆடு ஆடை வந்து எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டாதான் ஆடு திரும்பும். மாட்டை எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டாதான் திரும்பும். ஒரு கோழியை நல்லா பாருங்க, சவுண்டு சவுண்டு சவுண்டு, சப்தம், ஒலி ஒலி ஒலி. அந்த ஒலி எப்படி மற்ற உயிர்களை அதாவது கவனத்தை ஈர்க்கும். அதாவது இப்போ பே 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 அப்படின்னா கோழி திரும்ப, தோ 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 அப்படின்னா நாய் கூப்பிடும், ஜிம்மி ஜிம்மின்னா நாய் திரும்ப. இதே நேரத்தில் அவன் மாட்டை இம்ப ஆட்டுக்குட்டியே ஒரு நூறு ஆட்டுக்குட்டி போகிறதுல ஒரு ஆட்டுக்குட்டி திரும்புதுன்னு வச்சுங்களேன், இம்பே அப்படின்னு சொல்லுங்க, நேர் பாதையில் போகும். இதே நேரத்தில் நாயை இம்பேன்னு சொல்லுங்க, எனக்கு என்னென்னு அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது மந்திரம். இந்த நாக்கு இந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது வேற ஒன்றும் வேண்டாம், இப்போ நீங்கள் போய் சொல்லுங்க, நல்லா பழகுற ஃப்ரெண்டுக்கிட்ட நல்லா பழகுறவன்கிட்ட கோவப்படுற அளவுக்கு டேய் போ வா யாரோ ஒருத்தர் இருக்கார் ரோட்டில் போகிறேன் டே அப்படின்னா அவனுடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும்? தம்பி அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ இந்த சவுண்டு நம்ம காதுகள் வழியாக மூளைக்கு போகும்போது அந்த மூளையில் ஒரு ரியாக்ஷன் உண்டாகும். அந்த ரியாக்ஷன் தான் மந்திரம். அப்போ இந்த வார்த்தையை கண்டுபிடித்து இதை பூரா இந்தந்த மாதிரி உச்சரித்தால் மந்திரம் சித்தியாகும் அப்படின்னு நான் சொல்லல, முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, இந்த சமஸ்கிருத வேடு பூரா இந்த சமஸ்கிருத வேடு பூரா வாய்க்கிலே நுழைக்க மாட்டேங்குது. அதுதான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு இதாக நான் மந்திரத்தை சொல்கிறேன், காயத்ரி மந்திரங்களை சொல்கிறேன். நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க, நேரடியாக காமிக்கிறேன், எழுதி வச்சுக்கிறீங்க. அப்போ நல்லா பாருங்கள், மண் வசியம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம உடலுக்கு ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு என்ன செய்யறிய, என் நான் கண்ட ஒரு ரகசியம் என்ன, முருங்கை பூவு வித்து அந்த பிசின், முருங்கை பிசின், அதே மாதிரி இந்த மாதிரி பவுடர்கள் நீங்கள் கலெக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறீங்க. சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா உடல் தேக ஆரோக்கியம் ஸ்டெடி பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே. அதுக்கடுத்து மந்திரம். மந்திரம் சொல்லும் பொழுது மந்திரத்தை சொல்லும்போது மந்திரத்துலதான் குறி இருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த மந்திரம் ஜெயிச்ச உடனே இந்த அவனை பழி வாங்கணும், இவனை பழி வாங்கணும், அத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை கோடி சம்பாதிக்கணும்னா ஒன்று கூட வராது. ஏன்னா ஒரு நிலைப்படணும், மனம் ஒரு நிலைப்படும் போது, அதாவது இந்த சென்டர் பாயிண்ட்டு நம்ம பிரெயின்ல இருந்து நம்ம மூலாதாரம் நம்மளுடைய பிறப்புறுப்பு வரை ஒரே நேர்கோட்டில் இருந்து ஒரே சிந்தனையாக இருக்கும்போது நம்மளுடைய விந்தணுக்கள் அப்படியே ஹீட்டு, அதாவது குண்டலி சக்தி கிளம்புதுன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி அஞ்சு டிகிரி இருக்கும். பார்த்தா உடம்பு நம்ம பக்கத்தில் பஸ்ஸில் உட்காந்தோம்னா ஏதோ இப்போ தள்ளி உட்காருவாங்க, ஏன்னா காய்ச்சல் ஈச்சல் இருக்கு உங்களுக்குடா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கெல்லாம் என்னையெல்லாம் காய்ச்சலா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க, நாங்கள் ஒரு சில யோகா பழகும்போது உடம்பு இந்த மாதிரி காய்ச்சலாக இருக்கும், உடம்பு கொதிக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளவு கண்ண கண்ண கண்ணன்னு இருக்கும். இந்த குண்டலி சக்தி கிளம்புற டயத்துலாம் உடம்பு அப்படியே அக்னி மாதிரி இருக்கும். நீங்கள் உணர்ந்தவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள், என்னடா வள வளன்னு அரைக்கிற அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தை முழுசாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அவர் கேட்டது சாதாரண ஐட்டம் இல்லை. அப்போ மந்திரங்கள் சித்தியாகணும் அப்படின்னா இது. அதே மாதிரி இன்னமும் நிறையா இருக்குது. பலகை, என்ன பலகை? மாம்பலகை. இந்த மாம்பலகை எத்தனையோ இருந்தாலும் நல்லா பாருங்க, தெய்வ சம்பந்தப்பட்டதுக்கு பூரா இதுதான் ஒடியாருது. இந்த உலகத்தில் எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, கும்பாபிஷேகத்துக்கு எதை பயன்படுத்துகிறாங்க? மா இலையத்தானே.
மா இலை, மானா என்ன? பெரிய இலை, இலை மிகப்பெரிய இலை இந்த உலகத்தில் இறைவன் கண்டுபிடிச்சது. இறைவனை வர வைக்கிறது எது தெரியுமா? வர வைக்கிறது மா இலை. அதுக்கு தான் பெரிய இலை. மானா என்ன? பெரிய இலை. அப்ப மா இலைய தோரணம் கட்டுறது எதுக்கு? பஞ்சபூத சக்திகளை வாங்கக்கூடிய சக்தி இதுக்கு தான் இருக்குது. அதனால தான் மா இலையில வீடுகளில் தெளிக்கிறது தண்ணி. கும்பாபிஷேகத்தில் த மா இலையில தானே தெளிக்கிறாங்க. அப்போ மாம்பலகை அந்த ஆசனத்தில் உட்கார்ந்தால் சகலமும் மந்திரங்கள் ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு வழி. எந்திரம் இருக்கு. உங்களுடைய குலதெய்வம் அது மட்டுமில்லை, அறுபத்தி நான்காயிரம் தெய்வங்களும் குடியிருக்கிறது, எந்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த அறுபத்தி எத்தனாயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனாயிரம் தெய்வங்களையும் வர காக்கக்கூடிய தெய்வங்கள் எது, அதையும் வச்சுக்கிறேன்னு. ஸோ இந்த எந்திரங்களையும் நம்ம பயன்படுத்தணும். இன்னும் இருக்குது. வளவளன்னு சொன்னால் அறுக்கிறேன் அப்படின்னு கமெண்டில் வளவளன்னு பேசாதேன்னு சொல்லிடுவிய. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.